நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா தலையோட தரிசனம் ஒரு பக்கம் நடைபெற்றிருக்குங்க. அதாவது டெல்லியில் வந்து நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பத்மஸ்ரீ விருது வந்து செஃப் தாமு அவங்களுக்கும் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவங்களுக்குமே வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து சிறந்த வீரருக்காகவும் அவர் ரிட்டையர்மெண்ட்டை வந்து அறிவித்த பிறகு வந்து அவருக்கான இந்த கௌரவம் வந்து வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தினமலர் இணை நிர்வாக ஆசிரியர் ஆர் லட்சுமிபதி ராம சுப்பையா அவங்களுக்குமே வந்து பத்மஸ்ரீ விருது வந்து வழங்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க தற்போது வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே வந்து எக்கச்சக்கமான பேருக்கு வந்து பத்மஸ்ரீ விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலை, அறிவியல், இலக்கியம், வர்த்தகம், மருத்துவம், சமூக சேவை போன்ற துறைகளில் வந்து சிறந்தவர்களுக்கு மிக்கவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. பத்மபூஷன் மற்றும் பத்ம விபூஷன் ஆகிய பத்ம விருதுகள் வந்து ஆண்டுதோறும் வந்து வழங்கப்படுறது வந்து முக்கியங்க. இது தேசிய விருதாக வந்து இந்தியா மூலம் வந்து மத்திய அரசு மூலம் வந்து அறிவிக்கப்படுற ஒரு விருதாக வந்து இருக்குதுங்க. பத்மபூஷன் விருதுகள் வந்து 7 பேருக்கும், பத்மபூஷன் விருதுகள் வந்து அதில் விபூஷன் விருது 7 பேருக்கும், பத்மபூஷன் விருது 19 பேருக்கும், பத்மஸ்ரீ விருதுகள் வந்து 113 பேருக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து 139 விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அதில் தமிழ்நாட்டில் வந்து நடிகர் அஜித் குமாரும் நடிகை சோபனா ஆகியோருக்கு வந்து பத்மபூஷன் விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. கிரிக்கெட் வீரர் அஸ்வின் உள்பட 10 பேருக்கு வந்து பத்மஸ்ரீ விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. பத்மபூஷன் விபூஷன் விருதுகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து யாருக்கும் அறிவிக்கப்படலைங்க. முதல் விருதாக வந்து பத்மபூஷன் விருது வந்து கேரளாவை சேர்ந்த கல்வியாளர் MT Vasudevan நாயருக்கு வந்து அவர் மறைஞ்சிட்டாருங்க. அவரோட இதுக்காக வந்து அவரோட மகள் வந்து விருதை வந்து பெற்றிருந்தாங்க. பத்மபூஷன் விருது வந்து முதல்வராக வந்து நடிகர் பாலகிருஷ்ணாவுக்குமே வந்து வழங்கப்பட்டிருக்குங்க. இதனைத் தொடர்ந்து நடிகர் அஜித்குமார் உள்ளிட்டோர் வந்து பெற்றிருந்தாங்க. அஜித்குமார் வழக்கமாக வந்து நரைத்த தலைமுடி மற்றும் தாடியுடனே வந்து இருப்பார். ஆனால் நேற்று விருந்து வந்து பெற்றும் அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா முடிக்கு வந்து சாயம் பூசி இருந்தாருங்க. அதே போல் தாடி இல்லாமல் க்ளீன் சேவில் வந்து அவர் காட்சி அளிச்சிருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கோட் சூட் அணிந்து எப்போவுமே வந்து அவர் படத்தில் வந்து எப்படி காட்சி அளித்தாரோ அதே போல தாங்க அவர் வந்திருந்தாங்க. அஜித் கூட வந்து அவருடைய மனைவி சாலினி, மகள் அனோஸ்கா, மகன் ஆத்விக் இவங்களுமே வந்து வந்திருந்தாங்க. மேலாளர் சுரேஷ் சந்திரா அவங்களுமே வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றிருந்தாங்க. இதற்கு முன்பில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், கமலஹாசன், சிவாஜி கணேசன், விஜயகாந்த் ஆகியோருக்கு அடுத்தபடியாக வந்து தமிழ்நாட்டில் வந்து பத்ம விருது பெற்ற ஒரே ஒரு நடிகர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அஜித்குமாரை மட்டுமே தாங்க சேர நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். அஜித்குமாருக்கு வந்து ஏன் வழங்கப்பட்டிருந்து அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிங்கன்னா, அவர் ஒரு பாப்புலர் சினிமா ஆக்டர். அது மட்டும் இல்லாமல் ரேசிங்கில் வந்து தற்போதைக்கு சில பல விருதுகளுமே வந்து அவர் பெற்றிருக்காருங்க. அதன் அடிப்படையில் வந்து அவர் அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான நல் உதவிகளுமே வந்து மறைமுகமாக வந்து செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து ஒரு நல்ல மனிதருக்காக அவர் அவார்டு வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து விருது வழங்கப்படாமல் இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து அடுத்த மாதம் வந்து வழங்கப்பட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. மீதம் இருக்கிற அவார்டுகள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.